வணக்கம். சோதிட சாஸ்திரத்தில் நம்ம உச்ச வீடு, ஆட்சி வீடு, நீச வீடு, நட்பு வீடு, அதான் நட்பு கிரகங்கள் அப்படி பார்த்தோம். அந்த கிரகத்தினுடைய வீடு, அதனுடைய ஆட்சி வீடு வந்து நட்பு வீடாக போயிடும், நட்பு கிரகங்களாக இருந்தால். பகை கிரகத்தினுடைய வீடு பகை வீடு. இது ஒரு ஆஸ்பெக்ட். ஏன்னா இது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் எந்த கிரகம் நன்மை செய்யும், எந்த வீட்டில் இருக்க கிரகம் நன்மை செய்யும்னு சொல்லி அடுத்து நம்ம பேச முடியும். ஸோ ஒரு ஒரு ப்ரிடிக்ஷன், அதாவது ஒருத்தருடைய ஜோதிடருடைய பலாபலங்களை சொல்கிறது வந்து முதல்ல இந்த உச்சம், ஆட்சி, நட்பு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, உச்சம், ஆட்சி, நட்பு ந நன்மை பெரும்பாலும் செய்யணும். அதுக்கு முன்னாடி ஏற்கனவே சுபகிரகங்கள் பாபகிரகங்கள் பேசிட்டோம். சுபகிரகங்கள் நன்மை செய்யணும், பாபகிரகங்கள் தீமை செய்யும். ஆனால் ஆதிபத்தியம், எந்த வீட்டினுடைய அதிபதியாக இருக்கிறாங்களோ, அது கோணாதிபதியாக இருந்தால் அது எந்த கிரகமாக இருந்தால் நன்மை தான் செய்யும்னு பேசியிருக்கிறோம். கேந்திரத்துக்கு அதிபதியாக இருக்கிற ஆதிபத்தியம், கேந்திரத்துக்கு அதிபதியாக இருக்கிற பாபகிரகங்கள் நன்மை தான் செய்யும். இந்த மாதிரி எல்லாம் ஒரு லிஸ்ட் அவுட் போட்டு பேசுவோம். ஒரு சார்ட் மாதிரியும் போட்டு கொடுக்குறேன். அதை வச்சு ஒரு கிரகம் நன்மை செய்யுமா அந்த ஜாதகம் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. அது போக இது ஒரு அம்சம். இது கிர பொதுவாக நம்ம வந்து ஒரு கிரகத்தினுடைய பலாபலன் பார்க்குறது, அதாவது ஜாதகத்தில் கிரகங்களுடைய பலாபலன் பார்க்குறது எப்படின்னா, மூணு விதமான விஷயங்களை எடுக்கணும். முதல் அமைப்பு மூணு விதம்னா அப்போ நாலுன்னு சொல்கிறேன். முதல் அமைப்பு வந்து ஜாதகத்தினுடைய அமைப்பு, அதாவது லக்னம் என்ன லக்னத்தில் இருக்குது, அந்த லக்னத்துக்கு மற்ற கிரகங்கள் ஒன்றுக்கு ஒன்று எப்படி தொடர்பாக இருக்குது, இது ஒன்று. ரெண்டாவது தசாபுத்தி. அது வந்து தசாபுத்தி வந்து சந்திரனை அடிப்படை, ராசி அடிப்படையாக வச்சு சொல்கிறது, அது ரெண்டாவது. ராசி அடிப்படையாக வச்சு இன்னொன்று என்னென்னா கோச்சாரம். கோச்சாரம் நம்ம சொல்கிறோம். அதாவது குரு பெயர்ச்சி, சனி பகவான் பெயர்ச்சியெல்லாம் பூஜை பண்ணுறாங்களா அந்த அமைப்பு, அது அது ரெண்டாவது முக்கியமான அம்சம். அதை அடிப்படை முதல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தசாபுத்தி ஒன்று. அடிப்படை ஸ்ட்ராங்காக இருக்கணும். அடிப்படை ஸ்ட்ராங்காக இல்லைன்னா இது மற்ற பேசுகிறதுலாம் எடுபடாமல் போயிருங்கிறது தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். சரி, ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையாங்கிறத வந்து நம்ம இப்போ பேசுனதை வச்சு ஒன்று ஒன்றா கொண்டு வரோம். ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அடிப்படை ஸ்ட்ராங்காக இருக்கிற பட்சத்தில் அப்புறம் தசாபுத்திகளை பார்க்கணும். யோகங்கள், தசாபுத்தியில் உள்ள யோகங்கள், அந்த என்ன யோகம் ஒரு குறிப்பிட்ட கிரகம் யோகத்தை கொடுக்குன்னா அதனுடைய தசையில் அது கொடுக்கும். அது மட்டும் இல்லை, அடிப்படை ஸ்ட்ராங்காக இருக்கிறதுல சில யோகங்கள் வாழ்நாள் பூரா கொடுக்கும். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் உண்டு. அதையெல்லாம் அடுத்து வர்ற யோகங்களில் பேசையில் பேசுவோம். ஸோ யோகங்களில் என்ன சொல்லியிருக்கிறேன், வாழ்நாள் பூரா கொடுக்குற யோகம் தசாபுத்திக்கு சம்மந்தமே இல்லாமல் எல்லா நேரமும் கொடுக்குறது. ரெண்டாவது யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அதனுடைய திசையில் யோகத்தை கொடுக்கும். ரெண்டு. ஸோ தசாபுத்தி பார்த்தாச்சு. இதை பற்றி டீட்டெயிலாக பேச போகிறோம். என்னென்னு இப்போ பேசிக் கான்செப்ட்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இப்போ. அப்புறம் கோல்சாரம், அதாவது சந்திரனை வச்சு தினபலி தினராசி பார்க்குறது சந்திரனை வச்சு தான் பார்க்க முடியும். மற்றதெல்லாம் வந்து அதிக நாட்கள். ஏன்னா சனி பகவானுக்கு ரெண்டரை வருஷம், குரு பகவானுக்கு ஒரு வருஷம், சூரிய பகவானுக்கு ஒரு மாதம், செவ்வாய்க்கு நாற்பது நாள்லேருந்து அறுபது நாள் முன்ன பின்ன ஒரு இடத்த பொறுத்து வரும். வீனஸ்க்கும் மெர்க்குரிக்கும் கிட்டத்தட்ட சூரியனை ஒட்டியே முன்ன முன்னு வரும். இருபத்தெட்டு நாள்லேருந்து நாற்பது நாள் இந்த மாதிரி கணக்கில் வரும். சரி, அது கரெக்டான நாளில் நான் குறிச்சிக்கிட்டு பேசுகிறேன். ஸோ ஒரு வீட்டில் இத்தனை நாள் இருப்பாங்கன்னு அர்த்தம். சந்திரன் மட்டும் நான் இப்போ சொல்கிறது வந்து ரெண்டரை வருஷம்னா சனி பகவான் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் அல்லது ஒரு வீட்டில் ராசியில் இருக்கிறார். அதே மாதிரி குரு பகவான் ஒரு வீட்டில் ஒரு வருஷம் இருக்கிறார், சூரிய பகவான் ஒரு மாதம் இருக்கிறார். இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகமும் எத்தனை நாள் அது இருப்பாங்க. அது மாதிரி அப்படின்னா அவங்க சுற்றி வர நேரத்தை நம்ம பன்னெண்டால் டிவைட் பண்ணுறோம். வரணும் ஒரு சைக்கிள் எவ்வளோ வருதோ அது கணக்கு. அது சந்திரன் வந்து ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ஒரு ரெண்டரை நாள் கணக்காகும். அவருக்கு ஒரு தடவை சுற்றி வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம். சரி, அதை வச்சு தினராசி சொல்கிறது சந்திரனை வச்சு தான் சொல்லுவாங்க தினபலன். இது ஒரு பகுதி. ஸோ கோல்சாரத்தை வச்சு தசாபுத்தி வச்சு பார்க்குறோம். அடிப்படை பலம் தசாபுத்தி, சந்திரனை வச்சு கோல்சாரம், டிரான்சிட்ஸ் எஃபெக்ட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அடுத்து சூரியனை வச்சு ஒரு பல வருஷ பலம்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, ஒருத்தங்க பிறந்த நேரம் சூரியன் எந்த ராசியில் எந்த டிகிரியில் இருந்தாரோ மறு வருஷ வருஷம் அவர் அந்த ஒரு வருஷம் முடியல அந்த இடத்துக்கு வருவார். ஸோ மறு வருஷம் அங்கே வரையில எல்லா கிரகமும் அதே இடத்துல இருக்காது. ஏன்னா ஒரு ஒரு கிரகம் ஒரு கிரகம் ஒரு ராசி விட்டு கிடக்கு ரெண்டரை வருஷம் எடுக்கு, இன்னொரு கிரகம் ஒரு ராசி விட்டு கிடக்கு ஒரு வருஷம் எடுக்கு, இன்னொரு கிரகம் ஒரு ராசி விட்டு கிடக்கு நாற்பது நாள், இருபத்தெட்டு நாள், ரெண்டு நாள் அப்படி எடுக்கிறதுனால மற்ற எல்லா கிரகமும் இடம் மாறி இருக்கும். இப்போது முதல்ல ஜாதகத்தில் பிறந்த நேரம் வச்சு நான் அடிப்படை பலம்னு சொல்லிட்டோம், அதை பற்றி டீட்டெயிலாக பேச போகிறோம். இந்த சூரியனை வச்சு வருஷ பலம் பார்க்குறது எப்படின்னா, பிறந்த ஜாதகத்தில் சூரியன் எந்த ராசியில் எந்த டிகிரியில் இருந்துச்சோ அதே ராசிக்கு மறு வருஷம் வரும்போது மற்ற கிரகங்களை எங்கெங்கே இருக்குது அந்த நேரத்தில் அதை வச்சு அதனுடைய ரிலேஷன்ஷிப் அதை பார்க்குறது வருஷ பலம். இந்த மூணையும் சேர்த்து பார்க்கும்போது தான் அடிப்படை பலத்தை எடுத்து வச்சுக்கிட்டு மூணையும் சேர்த்து பார்க்கும்போது தான் ஒருத்தங்களுடைய நன்மை தீன்மைகள் எல்லாம் பலாபலங்கள் எல்லாம் கிளியராக சொல்ல முடியும் அப்படிங்கிறது உள்ள. ஸோ அதனால் வெறும் தினராசின்னு சொல்லிட்டு சந்திரனை வச்சு சொல்கிறது மட்டும் நூற்றுக்கு நூறு எடுபடுங்கிறது கிடையாது. நம்பர் ஒன். இந்த இப்போ நான் மூணு அம்சத்தையும் சொல்லும்போது ஒரு ஒரு கிரகத்துக்கும் தொடர்பு சொன்னேன். அதைத்தான் அஷ்டக வர்க்கம்னு சொல்லி இன்னொரு கணக்கு இருக்குது, அதை பற்றியும் டீட்டெயிலாக பார்ப்போம். அஷ்டக வர்க்கத்தில் அதிக மதிப்பெண் பெற்ற கிரகங்கள் எந்த ராசியில் அதிக மதிப்பெண் பெறுதோ அது எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன், அது டீட்டெயிலாக படிப்போம். இதெல்லாம் வந்து எதை எதை பார்க்கணுங்கிறத பற்றி இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம்.
அதிக மதிப்பெண், அதாவது அதிகபட்சம் எட்டு மார்க்கு, குறைந்தபட்சம் ஜீரோ, ஒரு மார்க்கு இல்லை. ஒரு மார்க் இல்லைன்னா அந்த இடத்துக்கு அந்த கிரகம் போகலை, அவரை ஒரு வழி பண்ணிடுவார். சில பேருக்கு மரணமும் சம்பவிக்கலாம். ஸோ ஜீரோ ஒன்று ரெண்டு இந்த மூணு மார்க்கும் ரொம்ப பிரச்சனை கொடுக்குறது. மூணு சரி பரவாயில்ல, ரொம்ப பிரச்சனை இல்லை. நாலு நன்மையும் இல்லை தீமையும் இல்லை, எல்லாம் சமமாக இருக்கும்னு அர்த்தம். அஞ்சு இருபத்தஞ்சி பர்சன்ட் சூப்பராக நன்மை இருக்குது. ஓவராலாக அந்த கிரகம் அந்த வீட்டில் இருக்கையில் இருபத்தஞ்சி பர்சன்ட் நன்மையில் முடியும். வரவுகளை செலவு கணக்கு பார்க்கும், அதாவது கஷ்டங்கள் நன்மைகள் ரெண்டையும், சுகம் சுகம் கஷ்டம் ரெண்டையும் அளந்து பார்த்தோம்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் அதிகமாக நன்மை இருக்குது. அஞ்சு மார்க் வாங்கியிருந்தா. ஆறு மார்க் ஆனால் ஐம்பது பர்சன்ட் நன்மை இருக்குன்னு அர்த்தம். ஏழு மார்க் ஆனால் எழுபத்தஞ்சி பர்சன்ட் அப்போ சூப்பராக இருக்குன்னு தான். ஆறு அஞ்சு அதுக்கு மேலே இருந்தாலே நன்மையினுடைய எஃபெக்ட் நமக்கு தெரியும். சனி பகவான் மட்டும் விதி விலக்கு. மூணு மார்க்கு ஓரளவு பரவாயில்ல. அதை வந்து குருவோட அதெல்லாம் டீட்டெயிலாக அந்த அஷ்டவர்க்கத்தில் பேசல பேசுவோம். இது என்ன சொல்ல வர்றேன்னா, இத்தனையும் பார்த்தா தான் பலாபலன் சொல்கிறது சரியாக வரும். இது ஒன்று. அப்போ தசாபுத்தியில் இன்னொன்றும் பார்க்கணும். இதோட முடிச்சுக்கணும். அடுத்த வீடியோவில் பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். தசாபுத்தியில் என்ன பார்க்கணும்னா, கிரகங்கள் சரராசி, அதாவது வீடுகள் சாரி ராசிகள் சரராசி, ஸ்திர ராசி, உபயராசின்னு மூணு இருக்குது. சரராசி எதுனா மேஷம், கடகம், துலாம், மகரம் ச சரராசி. ஸ்திர ராசி அதான் மூவே ஆகாத ராசி, சரமாக ஸ்டெடியாக இருக்குது. சரம்னா நல்லா மூவ்மெண்ட், வேகமாக மூவ்மெண்ட் இருக்குன்னு எடுத்துக்கணுமே. ஸ்திர ராசி வந்து ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். அந்த உபயராசி ரெண்டும் சேர்ந்தது, அதாவது சரமும் சேர்ந்தது ஸ்திரமும் சேர்ந்தது. அது எதுனா இந்த நாலு காணலில் உள்ளது. நம்ம தென்னிந்திய சாதக கட்டம் போட்டிங்கன்னா நாலு காணலில் உள்ளது. அதாவது மிதுனம், கன்னி, தனுர், மீனம். இது ஏன் சொல்ல வரேன்னா, சரராசி சரலக்னத்தில் பிறந்தவங்களுக்கு, சர சர லக்னத்தில் பிறந்தவங்க, அதாவது மேஷ லக்னத்தையோ கடக லக்னத்திலையோ அல்லது துலா லக்னத்திலையோ மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு, அவங்களுக்கு பதினோராவது வீடு ராசி, அதாவது லாபம் கொடுக்க வேண்டியவங்க, அவங்க பாதகம் பண்ணுவாங்க. ஸோ அந்த தசாபுத்தியில் பார்க்கல அந்த பாதகத்தையும், இதெல்லாம் எக்ஸப்ஷன், இதையும் பார்க்கணும். பதினோராவது. சரி, ஸ்திர ராசி, அதில் ஸ்திர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம். அப்படின்னா என்ன? நீங்கள் மேஷத்தில் பிறந்தவங்க, சரராசி மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பதினோராம் வீட்டு அதிபதி வந்து சனி பகவான். அவர் பத்தும் பதினொன்றும் கணக்குப்படி நன்மை தான் செய்யணும், நன்மையும் செய்வார். ஆனால் அந்த பாதகம் இருக்கும். தசாபுத்தியில் அவருடைய தசையோ அல்லது புத்தி வரும்போது பாதகம் ரொம்ப இருக்கும். அவர் கூட சேர்ந்தவங்களும் சேர்ந்தே இந்த பாதகத்தை செய்கிற மாதிரி வரும். கடகராசிக்கு சுக்கிரன் வந்து பதினோராம் இடத்து வீதி அதிபதி. அவர் அவருடைய தசாபுத்தியில் பாதகத்தை செய்வார். ஆனால் அவர் கெட்டிருந்தால் கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடும் ராஜயோகம். இந்த பாதகத்து அதிபதி கெட்டு போயிருந்தால் அவங்களுடைய கெடுதல் வந்து நல்லிஃபை ஆகுது. இந்த இது இந்த பதினோராம் இடத்துக்கு சொன்னேன். இப்போ அதேமாதிரி துலாமுக்கு பதினோராம் அதிபதி யார்? சூரிய பகவான். ஏன்னா சரராசிக்கு பதினொன்று சொன்னேன். மகர ராசிக்கு பதினொன்று யார்? செவ்வாய். ஸோ இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய தசாபுத்தியில் பிரச்சனை பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அந்த இந்த பதினோராம் இடத்து அதிபதி கெட்டு போய் இருக்கிறது இந்த சரராசிக்காரங்களுக்கு நல்லது. இது ஒன்று. அதே மாதிரி ஸ்திர ராசிக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாதக அதிபதி, பாதகம் பண்ணுவாங்க. அவங்களுடைய தசாபுத்தியில் பாதகம் பண்ணுவாங்க. ஸோ அவங்க கெட்டு போயிருக்கிறது நல்லது. கெட்டு போயிருக்குன்னா என்ன இருக்கணும்? நீசம் அடைஞ்சிருக்கணும், இல்லைன்னா ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கணும், அது நல்லது. அடுத்து உபயராசி ஏழாம் வீட்டு அதிபதி. உபயராசி யார்? உபயராசிக்கு மிதுனம் கன்னிக்கு அதிபதி வந்து புதன். அந்த பக்கம் உபயத்தில் தனு ரெண்டு மீனத்துக்கு அதிபதி குரு. ரெண்டு பேரும் எதிர் எதிர பகை. ஸோ உபயராசிக்கு சப்போஸ் மிதுன அதி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவான் பாதகாதிபதி, ஏழாம் இடத்த அதிபதி பாதக. ஸோ அதெல்லாம் டீட்டெயிலாக அது வரையில் பார்ப்போம். இது இதெல்லாம் அந்த பலாபலனையும் பார்க்குறதுக்கு இத்தனை விஷயங்கள் பார்த்தாத்தான் நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்ல முடியும். இது எல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி ஜோசியத்தில் முக்கியமான அம்சம் ஆயுள் பலமாக இருந்தால்தான் இவ்வளவு பார்ப்பாங்க. ஆயுள் இருந்தால் தானே இதெல்லாம் அனுபவிக்க முடியும். அந்த மாதிரி அதுக்காக இது இது வச்சு இப்போ கொஞ்சம் பேஸ் அடிப்படைகள் பேசியிருக்கிறோம். இனி வர்றதில் டீட்டெயிலாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதை வச்சு ப்ரொடிக்ஷன், அதாவது ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தை வந்து கணிப்பு சொல்கிற அளவுக்கு நம்ம போக முடியும். நன்றி, வணக்கம்.